சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam அரண்யஸ்பந்தம் 8வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் ரசித்து ராமனுடைய புன்னகையை அனுபவிக்க உள்ளோம். இந்த அரண்ய ஸ்பந்தத்துல முதல் 2 ஸ்லோகங்கள் விராதனை வீழ்த்திய போது Rama பூத்த புன்னகை. 3வது ஸ்லோகத்திலேருந்து 7வது ஸ்லோகம் வரை ரிஷிகளுக்காக Rama பூத்த புன்னகை. இப்ப 8வது ஸ்லோகம் ஜடாயுவை Rama முதன் முதலில் சந்திக்கிறான். ஏன்னா அகஸ்தியர் ஆசிரமத்திலிருந்து விடைபெற்று கொண்டு கோதாவரி கரையில் உள்ள பஞ்சவட்டி, இன்றைக்கு நாம நாசிக்னு சொல்லக்கூடிய பகுதி, அந்த பஞ்சவட்டியிலே கோதாவரி கரையிலே தங்குவதற்காக அகஸ்தியர் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டு Rama, லக்ஷ்மணன், சீதை மூவரும் செல்கிறார்கள். வழியிலே தான் கழுகரசராகிய ஜடாயுவை சந்திக்கிறார்கள். அந்த ஜடாயுவை பார்த்து Rama பூத்த புன்னகையைத்தான் இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்னா, அந்த ஜடாயு மோட்சமடைந்த திருத்தலம் என்று ஸ்தல புராணத்திலே போற்றப்படும் திருப்புள்ளம்பூதங்குடி என்ற திவ்ய தேசம் 108 திவ்ய தேசங்களிலே ஒன்று. திருமங்கையாழ்வாருடைய பாசுரம் பெற்றது. அதுவும் ஆழ்வார் இங்க தாயாரையும் சேர்த்து பொற்றாமரையாள் தன் கேள்வன் புள்ளம்பூதங்குடி என்று பாடியிருக்கிறார். அந்த பொற்றாமரையாள் என்னும் தாயார் நம் எதிரிலேயே இருந்து லக்ஷ்மி கட்டாட்சத்தை நேயர்கள் அத்தனை பேர் மீதும் பொழிந்து கொண்டிருக்க, தாயார் அனுகிரகத்தோடு வல்வில் ராமனுடைய அனுகிரகத்தோடு ஜடாயுவை Rama எப்படி சந்தித்தார், அப்போது எப்படி புன்னகை செய்தார்ங்கிறத அரண்யஸ்பந்தம் 8வது ஸ்லோகத்திலே நாம் ரசிக்கலாம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை சேவிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். தாதஸ்யாஹம் வயஸ்யஹ தவ மம ஹிருதயம் புத்திரகே மாமகே ஸ்யாத் யத்வத் தத்வன் நிவிஷ்டம் வசமம சவிதே பிராணதோபி பிரியம் தே குர்யாம் வத்சேதி கிருத்ர க்ஷிதிபதி வச்சசா ராமயத்தே முகாப்ஜே ஜாதம் மந்தஸ்மிதம் யத் மதவன நிபுணம் ராஜதே சாம்பிரதம் தத் என்பது ஸ்லோகம். இதன் பொருள் என்ன அப்படின்னா, இப்போ ஜடாயு ராமனை பார்க்கிறார். பார்த்துவிட்டு நீங்கள் யார் என்று விசாரிக்கிறார். Rama செய்தியை சொல்கிறான், நான் இன்னார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். லக்ஷ்மணன் சீதை அவர்களையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறான் Rama. இப்போ தசரதனுடைய மகன் Rama என்பதை அறிந்தவாறே ஜடாயு ராமனை பார்த்து சொல்றாராம். உங்கள் மனத்திரையில் அப்படியே அந்த காட்சியை கற்பனை பண்ணி பாருங்கோ. ஒரு பெரிய மரம், மரக்கிளையில் ஜடாயு அமர்ந்திருக்கிறார், பெரிய கழுகரசர். Rama தசரதன் மகன்னு அறிந்து கொண்டார். இப்போ ஜடாயு பேசுகிறார் ராமனை பார்த்து, தாத்தஸ்ய அகம் வயஸ்யஹா தவ. Rama, உங்க அப்பாவுடைய நண்பன் நான். வயஸ்யஹான்னா ஒத்த வயதுடைய நண்பன் அர்த்தம். உங்க அப்பாவோட நண்பன் தானா, என் பெயர் ஜடாயு, உன் தந்தை தசரதனுக்கு நான் நெருங்கிய நண்பன். மம ஹிருதயம் புத்திரகே மாமகே சியாத்து. அதனால உன் அப்பாவின் மகனாக நான் இருப்பதாலே என்னுடைய மனம் உன் மீது இயல்பாகவே அன்பு கொள்கிறது. ஒரு புத்திர பாசம், ஒரு பையனை பார்த்தா அப்பா எப்படி சந்தோஷப்படுவாரோ அது போல Rama உன்னை பார்த்தால் தந்தை பாசம் என் மனத்தில் இருந்து பொங்கி வருகிறதுன்னார். ஏன்னா ஒருவருக்கு தன் நண்பனுடைய மகனை பார்த்தால் தன் மகனை பார்ப்பது போலவே தோன்றுவது இயல்புதானே. அப்ப ஜடாயுவுக்கு தசரதன் ஆருயிர் நண்பர். அப்ப ராமனை பார்க்கும்போது தன் பிள்ளைன்னு தானே தோணும். அதனால என் மனம் இயல்பாகவே உன் மீது தந்தை பாசத்தை காட்டுகிறது. யத்வத் தத்வன் நிவிஷ்டம் வசமம சவிதே. அதனால Rama நீ இங்க என்னோடு தங்கியிரு. எதை போலன்னா உன் தந்தையோடு நீ இருந்தால் எப்படி ஆனந்தப்படுவாயோ, என்னை உன் தந்தையாக கருதி உங்க அப்பாட்ட உரிமையோடு நீ இருப்பது போல என் இடத்திலே நீ தங்கி இருக்கலாம் என்று சொல்லி பிராணதோபி பிரியம் தே குறியாம் வத்சேதி. வத்சா குழந்தை, பிராணதோபி பிரியம், என் உயிரை விட நீ எனக்கு பிரியமானவன். ஏன்னா எந்த ஒரு தந்தையுமே தன் உயிரை விட தன் தனையனிடத்தில் தான் அதிகமான அன்பு காட்டுவார். அந்த ஜடாயு சொல்றார், என் உயிரை விட நீதாண்டா எனக்கு இனியவன், பிரியமானவன். உனக்கு என்ன நல்லது செய்யணும்னாலும் நான் கூட இருந்து செய்கிறேன், அதனால நீ என்னோடு தங்கியிரு என்று ஜடாயு சொன்னபோது இதி கிருத்ர க்ஷிதிபதி வச்சசா. கிருத்ரனா கழுகு, க்ஷிதிபதினா ராஜான்னு அர்த்தம். கிருத்ர க்ஷிதிபதினா கழுகு ராஜாவான ஜடாயு. கிருத்ர க்ஷிதிபதி வச்சசா ராமயத்தே முகாப்ஜே. Rama இவ்வாறு ஜடாயு பேசிய போது உன்னுடைய தாமரை போன்ற திருமுகத்திலே ஜாதம் மந்தஸ்மிதம் யத் மத் அவன நிபுணம் ராஜதே சாம்பிரதம் தத்து. Rama அப்போது நீ ஒரு புன்னகை செய்தாயே, ஜடாயுவை பார்த்து புன்னகை பூத்தாயே, அந்த புன்னகை தாண்டா இப்போதும் வடுவூரிலே உன் முகத்தில் விளங்குகிறது. அந்த புன்னகைதான் அடியேனையும் காக்க வல்லது. ஏன்னா இவ்வளவு பாபம் பண்ண அடியேனை காப்பாத்தணும்னா உன் புன்னகையை தவிர வேறு எதனால் காப்பாற்ற முடியும்? உன் புன்னகைதான் அடியேனை காக்க வல்லது, உன் முகத்திலே விளங்குகிறது என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, ஜடாயு Rama தசரதனின் மகன்னு அறிந்து கொண்டு அதன் பின் சொல்கிறார், நான் உங்க அப்பாவின் நண்பன், அதனால புத்திர பாசத்தை உன் மீது காட்டுகிறேன். உங்க அப்பாட்ட எப்படி இருப்பியோ அது போல என்னிடம் இரு, உனக்கு நான் எல்லா பிரியமான விஷயங்களும் செய்கிறேன், என்னோடையே நீ தங்கி இரு, என் உயிரினும் மேலானவன் நீ என்று ஜடாயு சொல்ல அப்போது Rama புன்னகை செய்தான். இப்ப மூன்று விஷயம். ஒண்ணு, புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜடாயுவினுடைய அந்த அன்பை பார்த்து எனக்கு தந்தை கிடைத்து விட்டார்னு Rama புன்னகை செய்தானாம். ஏன்னா தசரதன்கிற தந்தையை இழந்து விட்டான்.
ஆனா நாட்டில் தந்தையை இழந்த நிலையில் காட்டிலே ஒரு தந்தை கிடைத்து விட்டாரே, வனவாசம்னு காட்டுக்கு வந்தேன், இப்போது ஒரு தந்தை கிடைத்தாரே, அப்பா கிடைத்த மகிழ்ச்சியிலே ஜடாயுவையே தனக்கு தந்தையாக கொண்டு, அப்ப ராமனுடைய அந்த எளிமையை பாருங்கள். ஜடாயுனா நீ பறவைதானே, நான் மனுஷனா அவதாரம் பண்ணியிருக்கேன், அல்லது நான் இறைவன்னு சொல்லல, பறவையாகிய ஜடாயுவை தன் தந்தைன்னு Rama ஏத்துக்கிறான். அப்ப அவனுடைய எளிமை எவ்வளவு வசத்தின்னு பாருங்கள். ஜடாயுவை தந்தைன்னு ஏத்துந்தான், அதனால தந்தை கிடைத்தாரேங்கிற மகிழ்ச்சியிலே Rama புன்னகை செய்கிறான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, பக்தியில பலவிதமான பாவங்கள் உண்டு. அதுல வாத்சல்ய பாவ பக்தி என்று சொல்வார்கள். இறைவனையே தனக்கு குழந்தையாக கருதி நாம் ஒரு தாயாகவோ தந்தையாகவோ இருந்து அந்த தாய் பாசத்தை இறைவன் மீது காட்டுவது, தந்தை பாசத்தை காட்டுவது. உதாரணமாக பெரியாழ்வார் என்ன பண்ணார்னா, கண்ணபிரானையே தன்னுடைய குழந்தையாக கருதி தான் யசோதையாக மாறி யசோதை கண்ணனை எப்படி நீராட்டுவாள், வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், எண்ணெய் விழிப்பழங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன் நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாரா என்று அவனை நீராட்டுவதிலேந்து ஆரம்பிச்சு ஒன்னொன்னு யசோதை பாவத்திலேயே பெரியாழ்வார் செய்தார்னு பார்க்கிறோம் அல்லவா. அது போல இங்க ஜடாயு ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து ராமனை தனக்கு பிள்ளையாக குழந்தையாக கருதி அந்த அன்பு காட்டுகிறாரே, இந்த வாத்சல்ய பாவ பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப வசந்தது. அந்த பக்தி செய்வோருக்கு இறைவனே அவ கையில அவ மடியில குழந்தையா வந்து உட்காந்துருவானா. அந்த உயர்ந்த பக்தி நெறி, அதைத்தான் இந்த புன்னகையை வெளிப்படுத்தி அந்த வாத்சல்ய பக்தியை நான் அங்கீகரித்தேன் என்று பகவான் காட்டுகிறான். ஏன்னா இறைவனையே நம்ம குழந்தையா பாவித்து பக்தி பண்ணுவதுன்னா அது எவ்வளவு வசந்த பக்தி நிலை. அப்படி ஒரு பக்தி நிலை இருக்கு, அதிலே நாம் ஈடுபட வேண்டும்ங்கிறத புன்னகையாலே Rama நமக்கு உணர்த்துகிறான். மூன்றாவதாக இதை ரசிப்போருக்கு என்ன பலன் ஸ்லோகத்திலேயே இருக்கிறது. வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். தாத்தஸ்யாகம் வயஸ்யஹ தவ மம ஹிருதயம் புத்திரகே மாமகே ஸ்யாத் யத்வத் தத்வன் நிவிஷ்டம் வசமம சவிதே பிராணதோபி பிரியம் தே குர்யாம் வத்சேதி கிருத்ர க்ஷிதிபதி வச்சசா ராமயத்தே முகாப்ஜே ஜாதம் மந்தஸ்மிதம் யத் மதவன நிபுணம் ராஜதே சாம்பிரதம் தத் என்று சொல்வோரை ராமனுடைய புன்னகையே எல்லா நிலைகளிலும் காப்பாற்றும். ஏன்னா மத் அவன நிபுணம், இந்த புன்னகையே அடியேனை காக்க வல்லதுன்னு சாதிக்கிறார் வில்லூர் சுவாமி. அதனால இந்த ஸ்லோகத்தை சொல்வோர் அத்தனை பேரையும் ராமனுடைய புன்னகை காத்தருளும். ஆனா இப்ப ஜடாயு தன்னோடு தங்கி இருக்குமாறு ராமனிடம் கோரினார். ஆனா Rama என்ன சொல்லுறா, இல்ல சுவாமி, நான் அகஸ்திய முனிவரை சந்தித்தேன். அகஸ்திய முனிவர் கோதாவரி கரையில் உள்ள பஞ்சவட்டிங்கிற இடத்தில் தான் தங்க சொல்லி இருக்கிறார், அங்கே செல்கிறேன்னு Rama சொல்கிறான். அதனால ஜடாயு என்ன பண்ணார், அப்போ உனக்கு துணையாக நானும் அங்கேயே குடிவந்து விடுகிறேன்னு இங்கேந்து இடம் பெயர்ந்து Rama லக்ஷ்மணன் சீதையோடு ஜடாயுவும் பஞ்சவடி நோக்கியே சென்று விடுகிறார். இனி பஞ்சவடியில் Rama எப்படி புன்னகை செய்தான்கிறத அடுத்த பகுதியிலே காண்போம். நன்றி, வணக்கம்.